பேசும் மரம். லாரா ஒரு குட்டி பெண். தன் வீட்டுக்கு அருகில் இருக்கும் காட்டுக்குள் நடக்கிறாள். அங்கில் இருக்கும் மரங்களின் இலைகள் சத்தமிடுவது போல் இருக்கிறது. அவள் திரும்பி பார்க்கிறாள். மரம் ஒன்று மென்மையான குரலில் பேச ஆரம்பிக்குது. நீ எங்கள் கதைகளை கேட்கவா வந்திருக்கிறாய்? அப்படியே பறவைகள் பறந்து வருகின்றன. அணில்களும் சேர்ந்து பாட ஆரம்பிக்குது. மரங்கள், கிளிகள், பறவைகள், அணில்கள் எல்லாம் ஒரு மழைத்துளி போல இனிய ராகம் படிக்குது. அமுதா அப்படியே பார்த்து மரத்தை பார்த்து கேட்கறான், நீங்கெல்லாம் பேசுவீங்களா, பாடுவீங்களா அப்படின்னு. உடனே அந்த மரம் புன்னகையோட, கேளடி செல்லமே, நாங்கள் பேசினால்தான் பூமி உயிரோடு இருக்கும் என்று சொல்லியது. அவர்கள் ஆடி பாடி சந்தோஷமாக இருப்பதை பார்த்து லாராவே கை கொட்டி சந்தோஷமாக இருக்கும்போது சடார் என்று விழித்து கொண்டாள். பார்த்தாள், வீட்டிலிருந்து எழுகிறாள். காலையில் முதல் வேலையாக காட்டிற்கு செல்லலாமா என்று யோசித்து பள்ளிக்கு போய்விட்டு திரும்பவும் காட்டிற்கு செல்ல முடிவெடுக்கிறாள். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெல் ஐக்கான் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.